Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க Manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னைக்கு Kuttyma Tamil TV சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் அக்காலி. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் திரைப்படத்தோட டைட்டில். இந்த டைட்டிலுக்கும் கதைக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. அதனாலதான் இயக்குனர் வந்து முகமது ஆசிப் ஹமீது வந்து பாத்தீங்கன்னா இந்த டைட்டில் வச்சிருக்காரு. இந்த படத்தோட கேஸ்ட் அண்ட் குருவை பார்த்தலாம். பீட்சா படத்தில் நடித்த ஜெயக்குமார், வினோத் கிஷன், ஷோயம் ஷித்தா, வினோதினி, தரணி ரெட்டி மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ஜெயக்குமார் போலீஸ் அதிகாரி வந்து பார்த்தீங்கன்னா விசாரணைக்காக போறாரு 2016ல. அங்க வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஏற்கனவே சில உடல்கள்லாம் தோண்டி எடுக்கப்பட்டு அவங்க மேல வந்து மாந்திரீகம் செய்யப்பட்டிருக்கு. மாந்திரீகம்னா இந்து மதத்துல வந்து பாத்தீங்கன்னா அதை மாந்திரீகம்னு சொல்லுவாங்க. இதுல வந்து சாத்தான் ஓதப்பட்ட மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. சில பிணங்கள்லாம் காணாம போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து சொல்றாங்க. இவர் கண்டுபிடிச்சு போறாரு போறாரு போறாரு. கிட்டத்தட்ட அப்புறம் லைவுக்கு வந்துடுறாங்க. 2023க்கு கதை நடக்குது. அங்க ஒரு போலீஸ் அதிகாரி கதாநாயகி வந்து இவர் அந்த போலீஸ் அதிகாரியை வந்து விசாரணை மேற்கொள்றாங்க. அப்புறம் 2016ல என்ன நடந்துச்சுன்னு கேட்கும்போது அவர் ஒரு சில விஷயங்களை அப்படியே சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அஞ்சலின்னு ஒரு பொண்ணுக்கு வந்து பேய் பிடிச்ச சாத்தான் பிடிச்சதாகவும், கூட ஒரு ஜேர்னலிஸ்ட்னு ஒரு பொண்ணு அவங்க கடத்திட்டு போயிட்டதாகவும் ஒரு கதையை சொல்றாரு. அவங்கள தேடி கண்டுபிடிச்சாங்களா இல்லையா போலீஸ் அதிகாரிகள், அந்த 2016ல என்னதான் நடந்துச்சுங்கிறத விவரிக்கிறது தான் இந்த படத்தோட அக்காலி படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இந்த அக்காலிங்கிறது யாருன்னா சாத்தானுடைய தலைவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயத்த வந்து இயக்குனர் கொண்டு வந்திருக்காரு. இந்த இன்வெஸ்டிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா அடுத்து என்ன அடுத்து என்னன்னு கொண்டு போறாங்க. அதுக்கப்புறம் படத்தோட பின்னணி இசை வந்து நல்லா இருக்கு, படத்தோட ஒளிப்பதிவு நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விஷுவல் எஃபெக்ட்ஸ், பல கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ் காட்சிகளும் நல்லா இருக்க மாதிரி தான் இருக்கு ஃபர்ஸ்ட் ஹாப்ல. செகண்ட் ஹாப்ல வந்து பாத்தீங்கன்னா கண்டுபிடிக்கக்கூடிய விஷயங்கள், இந்த சாத்தானுடைய விஷயங்கள், நாசர் அவருடைய கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா கதையில ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அதை நான் சொன்னா படம் பார்க்குற சுவாரஸ்யம் போயிடும். அவருடைய கேரக்டரும் சரி, இந்த ஜெயக்குமார் கண்டுபிடிக்கிறது, ஹீரோயின் விசாரிக்கிறது, அப்புறம் வினோத் கிஷனுடைய கேரக்டர், இது எல்லாமே வந்து படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வலு சேர்க்கிற மாதிரி தான் இருக்கு. கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் கவனிச்சு பார்க்கணும். கொஞ்சம் ஒரு சீன் ரெண்டு சீன் நீங்க பார்க்க தவறுனா கூட வந்து பாத்தீங்கன்னா படம் புரியாம போறதுக்கும் ஒரு சான்ஸ் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா கரெக்டா அந்த ஒவ்வொரு காட்சியுமே ஒரு காட்சிக்கு ஒரு காட்சிக்கு லிங்கோட போறதுனால நீங்க எல்லா காட்சியும் பார்த்தாதான் இந்த படம் வந்து உங்களுக்கு புரியும். ஓவராலா பார்க்கும்போது இந்த அக்காலி, அக்காலினா அந்த சாத்தானுடைய தலைவன் சொல்லிட்டு அதுல ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. நீங்க படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஓவராலா பார்க்கும்போது இந்த அக்காலி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, ஒன் டைம் வாட்ச் மூவியா இருக்கு. த்ரில்லர் ரசிகர்களுக்கு கண்டிப்பா அந்த படம் பிடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.